நம்ம தமிழ்நாடு ஜிகே கொஷின்ஸில் உங்களுக்காக நான் சிறப்பாக பல வகையான ஜிகே கொஷின்ஸ் கொண்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி வீடியோஸ் வந்து பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. In which hill is the Kiliyur waterfall located? எந்த மலை கீழே கிளியூர் வாட்டர் பிளா வாட்டர் ஃபால் வந்து இருக்குன்றது தான் கேள்வி. நீல்கிரிஸா, அகத்தியரா, ஆப்ஷன் சி சேர்வராயா, ஆப்ஷன் டி கொடைக்கானல். ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாலு ஆப்ஷனில் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? கிளியூர் வாட்டர் ஃபால் எங்கே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்? நீங்கள் போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Let's see the answer. C Servarai. சேர்வராயில் தான் இருக்குது. அதை பற்றி ஒரு சின்ன எக்ஸ்ப்ளனேஷன் பார்க்கலாமா? Just three kilometers from Yercaud Lake, the striking Kiliyur Falls in the Servarayan Hill. Friends, Yercaud கிட்ட, ஏற்காடு ஒரு மூணு கிலோமீட்டர் கிட்ட தான் இந்த கிளியூர் வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. ஏற்காடு போனீங்கன்னா மறக்காமல் பாருங்கள். அடுத்த கொஷின் போகலாம். Udayagiri Fort is located in? Udayagiri கோட்டை எங்கே இருக்கிறது? ஏ கன்னியாகுமரியா, பி சேலமா, சி நாமக்கல்லா, டி ஈரோடா? ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாலு டிஸ்ட்ரிக்டில் உங்களுக்கு எந்த டிஸ்ட்ரிக்ட் பிடிக்கும், நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட்ன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். ஆன்சர் பார்க்கலாம். ஏ கன்னியாகுமரி. எஸ், உதயகிரி ஃபோர்ட் வந்து கன்னியாகுமரியில் இருக்குது. It's located in fourteen kilometers, பதினாலு கிலோமீட்டர்ஸ் நாகர்கோயிலிருந்து. கன்னியாகுமரி, நாகர்கோவில் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் தெரியும். ஸோ நாகர்கோயிலேருந்து பதினாலு கிலோமீட்டர்ஸ் போனீங்கன்னா உங்களுக்கு தேவைய உதயகிரி ஃபோர்ட் கோட்டை கண்டுபிடிக்கப்படும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெண்டு கொஸ்டின் புதுசாக இருந்துச்சா, தமிழை பற்றி புதுசாக தெரிஞ்சுக்கிறதுனாலும் சரி, ஏற்கனவே தெரிஞ்சிருந்தாலும் சரி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் அனுப்புங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். பாய்.